அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 4வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்கு ஆனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயில்ல இருக்கேன். கடந்த 20 வருஷமா ஜோதிடங்கள் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆனி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். கடகராசிக்கு இந்த கடகராசியில தான் இருந்த செவ்வாய் இப்போ வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு 2வது இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. உங்களுக்கு 6வது வீட்டுல ராகு இருக்கார். 7வது வீட்டுல சாரி 8வது வீட்டுல ராகு இருக்கார். 2 8ல ராகு. ஆமா, 2வது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்கு. உங்களுக்கு 8வது வீட்டுல ராகு இருக்கார். 9வது வீட்டுல சனி பகவான் இருக்கார். 10வது வீட்டுல சுக்கிரன் இருக்கார். உங்களுக்கு 12வது வீட்டுல சூரியன், புதன், குரு இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த மாதம் உங்களுக்கு இந்த கிரக சூழ்நிலைலாம் எப்படி இருக்குன்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். உங்களுக்கு 2ஆம் இடம் அப்படின்ற 2ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு 12வது வீட்டுக்கு வர்றாரு. 12வது வீடு அயன சயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ பொருளாதார ரீதியா பணங்காசு வந்தா கூட அது செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்த பல பேருக்கு இந்த மாசம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. உங்களுக்கு இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சு 9வது வீட்டுல சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சூரியன் வந்து 12ல இருக்காரு. அதனால பல பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி வெளி இடங்களுக்கு போறதுக்கு, இல்லை அது மாதிரி வெளிநாடுகளுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், இல்லாட்டினா கிடைக்கும், இந்த மாசம் கிடைக்கும். பொருளாதார ரீதியா நீங்க முதலீடு பண்றதுக்கு உண்டான காலங்களும் வருது. அதனால இப்போ வந்து வியாபாரம் அது சம்பந்தமான விஷயங்களை முதலீடு அதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இந்த கடகராசின்றது சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறதுனால வேதங்கள்ல பார்த்தோம்னா புருஷ சுக்தம் அப்படின்றதுல சந்திரமா மனசோ ஜாதக சட்சோ சூர்யோ அஜாயதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாதகத்துல சந்திரன் வந்து மனோகாரகனா செயல்படுறதா சொல்லுவாங்க. அதனால சந்திரன் மனோகாரகனா இருப்பதுனால ஏதான ஒரு பிரச்சனை, ஒண்ணு மாத்தி ஒரு பிரச்சனை உங்களுக்கு மனசுல கவலை இருந்துட்டே இருக்கும். ஒரு 10 நாள் உற்சாகமா இருந்தீங்கன்னா 10 நாள் வந்து டல்லா இருக்கும். காலம்புற உற்சாகமா வேலைக்கு போறவங்க சாயந்தரம் டல்லா இருக்கும். இல்லாட்டா காலம்புற கொஞ்சம் டல்லா இருக்காம தான் சாயந்தரம் நல்லா உற்சாகமாயிடும். ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு அப்பப்போ ஏற்றத்தாழ்வுகள் வந்து உங்களுடைய மனோ நிலையில ஏற்படும். அதை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். அதனால நீங்க எப்பவுமே இந்த கடகராசிக்காரங்க வந்து கொஞ்சம் தியானம் பண்றதை பழக்கம் பண்ணிட்டா நல்லது. ஒரே மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லி ஒரே இடத்துல உட்கார்ந்து நீங்க பண்ணும் பொழுது உங்களுடைய மனசு அந்த வைப் இருக்கு இல்லையா, மனசனுடைய அலை இருக்கு இல்லையா, அது அப்படியே சமப்படும். அப்போ வந்து வாழ்க்கையில வந்து உங்களுக்கு எதை எப்படி செய்யலாம் அப்படின்ற யோசனைகளும் சிந்தனைகளும் கண்டிப்பா மிக நல்லா இருக்கும். இந்த ராசிக்கு சந்திரன் அதிபதின்றதுனால அவங்க நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, பொதுவாக வந்து அக்ரிகல்ச்சர் அதுல இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, இதெல்லாம் இந்த ராசியில பார்க்க முடியும் நிறைய பேர். ஸோ இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து மனக்கவலைகளை கொஞ்சம் வந்து மனசை மட்டும் நீங்க ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து எல்லாத்துலேயும் கவனமும் வரும், உற்சாகமும் வரும். அதீத உற்சாகமும் அதீத கவலையும் நமக்கு நல்லதில்லை. அதனால எல்லாத்தையும் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு லாபஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால லாபாதிபதி, அவர் வந்து லாபாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதாவது நீங்க நினைச்ச இடத்துக்கு வேலையில மாற்றங்கள் ஏற்படும், நினைச்ச இடத்துக்கு போக முடியும், பொருளாதார ரீதியா நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ அதனால பணங்காசை பொறுத்தளவு இந்த மாசம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா வீட்டுல யாரானும் 2 8ல ராகு கேது இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள், வீட்டுல வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், உங்களுடைய பேசும்போது அவசரப்பட்டு பேசாம கோவப்பட்டு பேசாம கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் அப்புறம் சொல்லிக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டு நீங்க எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணீங்கனாலே நல்லது. அவசரப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கே பின்னால இடைஞ்சலா இருக்கும். பணம் வர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் கைக்கு கிடைச்சிரும். கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. காதல் பண்றவங்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்கு. நீங்க வந்து கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்துல பேச்சுவார்த்தைகள் நடத்துறது உங்களை கல்யாணத்துல கொண்டு போய் சேர்த்துரும். கல்யாணம் ஏற்படுறதுக்கான, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான காலம் வந்துடுது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு நீங்க பொண்ணுங்கன்னு பார்த்து அதுக்கான முயற்சிகள் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தா பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா நடக்கும். ஆனா இந்த மாசம் முடியறதுக்கு வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. வர மாசங்கள்ல முடிஞ்சிடும். சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு இது வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு முதலீடுகள் மூலமா பிற்காலத்துல இப்ப பண்ற முதலீடு பிற்காலத்துல லாபங்களை தரும் அப்படின்னு நீங்க உறுதியா நம்பலாம். உங்களுக்கு 6ஆம் இடத்து அதிபதி 12ல இருக்காரு. உங்களுக்கு எதிர்ப்புகள்னால ஒரு சில இழப்புகள் ஏற்படும். கூட இருக்கிறவங்கள்ட்ட ரகசியங்களை சொல்லாம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது நல்லது.
ஆனா அதே குரு பகவான் தான் உங்களுக்கு 9வது வீட்டுக்கு அதிபதி அப்படின்றதுனால பல பேருக்கு வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போறது கிடைக்கும். வெளிநாட்டு கம்பெனிகள்ல வேலை முயற்சி பண்ணா அந்த வெளிநாட்டு கம்பெனிகள்ல வேலையும் கிடைக்கும். அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் ஏற்படும். பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தவரை கடகராசிக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாம் ஆனா உங்களுடைய தொடர் முயற்சிகள் தேவை. மனசை மட்டும்தான் நீங்க பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. நீங்க வந்து இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால பொதுவாக நவகிரகங்களை சந்திரனை வணங்குறது, வெள்ளை வஸ்திரம் சாத்தி காராமணி சுண்டல் அது மாதிரிலாம் போட்டு சந்திரனை வணங்குறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அம்மன் கோயிலுக்கு போய் பௌர்ணமி அன்னைக்கு பாலாபிஷேகம் பண்றது நல்லது. அப்படி இல்லாட்டினா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க கிரிவலம் அது மாதிரிலாம் போறது நல்லது. இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு இந்த மாசம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது மாதிரி நான் போடக்கூடிய வீடியோக்கள் நிறையா உங்களை வந்து சேரும். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.